இன்றைய thirkkural மெய்ப்பொருள் காண வேண்டும். வித்யாதரன் என்ற ஒரு பேராசிரியர் கர்வமிக்கவர். எதையும் கண்ணால் காண முடிந்தால்தான் நம்புவர். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர். ஒரு நாள் அவர் ஒரு கிராமத்தின் வழியாக சென்று கொண்டிருந்தார். சிறிது ஓய்வு எடுக்க வேண்டி மரத்தடியின் நிழலில் சொகுசு காரை நிறுத்தினார். அங்கே ஒரு வீடு இருந்தது. வீட்டு வாசலில் ஒரு வாலிபன் தனது சகோதரியுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். பேராசிரியர் அவர்களிடம் பேச்சு கொடுத்தார். அவர்கள் தங்கள் உடைமைகள் அனைத்தையும் கடவுள் கொடுத்தார் என்ற நம்பிக்கையுடன் பேசினார்கள். பேராசிரியர், உங்களது கடவுள் எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். அவர்கள் கையை வானத்தை நோக்கி உயர்த்தி காட்டினார்கள். அதற்கு அவர், நான் ஒரு பேராசிரியர், என்னை பொறுத்தவரை கண்ணால் கண்டு கையால் தொட முடிந்ததை மட்டுமே உலகில் உள்ளதாக விஞ்ஞானம் சொல்வதை நம்புகிறவன். உங்கள் கடவுளை கண்ணால் காணவும் முடியாது, கையால் தொடவும் முடியாது. ஆகவே கடவுள் என்ற ஒருவர் இல்லை என்றார். அவர்கள் பாவம் அதிகம் படிக்காதவர்கள். கடவுளை உணர மட்டுமே முடியும் என்று அவருக்கு புரியும் வண்ணம் எடுத்து சொல்ல முடியாதவர்கள். அவர்கள் காரில் அவர் காரில் ஏறி பயணத்தை தொடர்ந்தார். அந்த சிறுமி, பேராசிரியர் அவர்களே, உங்களுக்கு கடவுள் இல்லை என்று யார் சொன்னார்கள் என்று கேட்டார். அவள் அவர் பெருமையாக, எனது பகுத்தறிவு சொல்கிறது என்றார். உங்கள் பகுத்தறிவு எங்கே இருக்கிறது என்று அச்சிறு பெண் கேட்டால் அவர் தனது தலையை தொட்டு காண்பித்தார். உடனே அப்பெண், உங்கள் பகுத்தறிவை தொட முடியுமா அல்லது பார்க்க முடியுமா என்றார். விஞ்ஞான கூற்றுப்படி கண்ணால் காண முடியாத, கையால் தொட முடியாத எதுவும் உலகில் இல்லை. ஆகவே உங்களுக்கு பகுத்தறிவு இல்லை என்பது எங்கள் முடிவு என்றார். தன்னுடைய பேச்சாலேயே தன்னை மடக்கிய கல்வி அறிவு அதிகமில்லாத அந்த சிறுமி சிறுமியின் பேச்சால் அந்த பேராசிரியர் கர்வ கர்வம் கொண்டதையை நினைத்து வெட்கமுற்று தனது காரில் ஏறி சென்றார். தன்னை விட அதிகம் படித்தவர்கள் சொல்வது செய்வது அனைத்தும் சரியாகத்தான் இருக்கும் என்று நாம் ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. ஒரு கல்லூரியில் பேராசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். மாணவர்கள் எவ்வளவு கவனத்துடன் இருக்கிறார்கள் என்பதை அறிய ஒரு சோதனை வைத்தார். தனது முன்னே ஒரு மேசையில் ஒரு டம்ளரில் மாட்டின் கோமியத்தை வைத்திருந்தார். அதை போலவே அனைவருக்கும் முன்னே வைக்கப்பட்டிருந்தது. அவர், நான் செய்வதைப் போல அனைவரும் செய்து காட்ட வேண்டும், நம் அனைவர் முன்பு உள்ள மேசையில் பசுவின் கோமியம் வைக்கப்பட்டுள்ளது என்று கூறி தனது நடுவிரலை உயர்த்தி அந்த கோமியத்தில் நனைத்தார். அனைவரும் அப்படியே செய்தார்கள். பின்னர் விரலை நாக்கில் வைத்தார்.
மாணவர்கள் தமது பேராசிரியரே கோமியத்தை நாக்கில் வைக்கிறார், நாமும் செய்யலாமே என்று அவர்களும் நாக்கில் வைத்தார்கள். பேராசிரியர், நான் நடுவிரலால் கோமியத்தை தொட்டேன், ஆனால் மோதிர விரலைத்தான் நாக்கில் வைத்தேன். நீங்கள் உன்னிப்பாக கவனித்து இருந்தால் கோமியத்தை நாக்கில் வைத்திருக்க மாட்டீர்கள் என்றார். மாணவர்களுக்கு தங்கள் கவனக்குறைவு புரிந்தது. இதையே வள்ளுவர் அறிவு உடைமை எனும் நாற்பத்தி மூணாவது அதிகாரத்தில் நானூத்தி இருபத்தி மூணாவது குறளில் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. முதல் நிகழ்ச்சியில் அதிகம் படிக்காத குழந்தைகளாக இருந்தாலும் பேராசிரியரது கூற்றை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை தமது வாதத்தால் பேச்சிழக்க செய்தனர். இரண்டாவது நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்கள் தங்களது கவனக்குறைவாலும் பேராசிரியர் சொன்னதும் சொல்வதும் செய்வதும் சரியாக இருக்கும் என்று செயல்பட்டு குற்ற உணர்வுக்கு ஆளாகினர். யார் எதை சொன்னாலும் செய்தாலும் அதை கூறியவர் யார் என்று பாராமல் அச்செய்தியில் உள்ள உண்மையை ஆராய்ந்து அறிவதே சிறந்த அறிவாகும் என்று வள்ளுவர் வாக்கின்படி நாம் நடப்போமாயின் நாம் அந்த அறிவாளி ஆகலாம். இன்றைய சிந்தனைக்காக.